திருச்சியில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள ஆளுநர் ஆர் என் ரவி வருகை தரவுள்ள நிலையில் சிபிஎம் கட்சியினர் கருப்பு கொடி போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் இஸ்லாம். இஸ்லாம், தற்போது எவ்வளவு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க, விவரங்களை சொல்லலாம்.
திருச்சியில நடைபெறக்கூடிய பல்வேறு நிகழ்ச்சிகள் கலந்து கொள்வதற்காக ஆளுநர் ஆர் என் ரவி இன்று வந்து திருச்சி வந்து வருகை தர உள்ளார். இந்த நிலையில தான் இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றிருக்கு. இது காரணம், இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதற்கான முக்கிய காரணம், அந்த ஆளுநர் ஆர் என் ரவி தமிழ்நாட்டினுடைய மாநில உரிமைகளுக்கு எதிராக வந்து அவர் தொடர்ந்து வந்து செயல்பட்டு இருக்காரு. மாநில அரசுக்கு மட்டுமல்லாமல் தமிழ்நாடு மக்களுக்கு எதிராகவும் வந்து அவர் செயல்படுறாரு. சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் தொடர்ந்து அதை வந்து கிடப்பில் போட்டிருக்காரு. இப்படிப்பட்ட ஆளுநர் தமிழ்நாட்டிற்கு தேவையில்லை, அவர் திரும்பி போக வேண்டும் என்பதை வலியுறுத்தி தான் இந்த ஆர்ப்பாட்டம் வந்து நடைபெற்றது. சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டாங்க. கருப்பு கொடி காட்டி ஆளுநருக்கு எதிராக வந்து அவர்கள் முழக்கங்களை எழுப்பினார்கள். குறிப்பாக அவர் வந்து தமிழ்நாட்டை விட்டு திரும்பி போக வேண்டும், ஆளுநர் ஆர் என் ரவியை ஒன்றிய அரசு திரும்ப பெற வேண்டும் உள்ளிட்டவற்றை வலியுறுத்தி அந்த முழக்கமானது வைக்கப்பட்டது. தொடர்ந்து அவர்கள் அந்த திருவானைக்காவல் பகுதியில தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவானைக்காவல் பகுதியில ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து சாலை மறியல் போராட்டத்திலும் ஈடுபட்டாங்க. சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து போலீசார் வந்து கைது செய்திருக்காங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தினால ஒரு சிறு ஒரு சிறிது நேரம் அந்த பகுதியில் வந்து சாலை மறியல் மறியல் செய்ததுனால போக்குவரத்து வந்து பாதிக்கப்பட்டது. ஸோ அனைவரையும் வந்து போலீசார் வந்து கைது செய்திருக்காங்க. இன்னும் சற்று நேரத்தில் ஆளுநர் வந்து திருச்சிக்கு வந்து வருகை தருவது வந்து குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி இஸ்லாம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.